வணக்கம் நண்பர்களே, நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து B Tech Mom panipuri அப்படின்ற ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஸோ எங்களுடைய ஷாப்பில் தேவையான அனைத்து விதமான பேக்கிங்கும் ட்ரையல் பார்க்குறோம். ஸோ இந்த ட்ரையலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மட்டை பிளேட்.
பாக்கு மட்டை.
ஸோ இந்த பிளேட் வந்து என்னென்னா மோஸ்ட்லி இதில் வந்து கஸ்டமர் வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஸோ அதுக்காக நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி எங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற போல் நாங்கள் இதை வந்து வாங்கியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த பிளேட்டு வந்து யூஸ் பண்ணலான்னு இருக்கோம். எங்களுடைய ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து முழுக்க முழுக்க உட்டன் பிளேட்டு, அப்புறம் வந்து பேப்பர் பிளேட்டு, ஸோ இது போல் யூஸ் பண்ணலான்னு இருக்கோம். மற்ற டுவெண்ட்டி ஃபைவ் ப்ராடக்ட், அதாவது கண்டெய்னர் மட்டும், அதாவது ஸ்விக்கி ஜொமோட்டோவில் வந்து நாங்கள் எங்களுடைய ஃபுட்டை வந்து நாங்கள் செல் பண்ணோம். ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சில கண்டெய்னர் தேவைப்படுது. ஸோ ஒரு சில கண்டெய்னர் மட்டும் பிளாஸ்டிக்கில் வந்து நாங்கள் வாங்கிட்டு மற்ற கண்டெய்னர் பார்த்திங்கன்னா கண்டெய்னர் பிளேட் எல்லாம் வந்து உட்டனில் தான் வாங்கியிருக்கோம். ஸோ இதில் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணலான்னு இருக்கோம். என்னென்ன பிளேட்னா இது வந்து ரவுண்டு பிளேட், இது வந்து three inches round plate. So இது வந்து பானிபூரி சாப்பிட்றதுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு என்ன சொல்லலாம்னா இது மசால் பூரி சாப்பிட்றதுக்காக இந்த பிளேட் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், ஓகேங்களா? செகண்ட் வந்து இதுவும் இதுவும் சேம் தான். ஆனால் இந்த பிளேட்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கீழெல்லாம் வந்து வலியும். ஸோ இந்த பிளேட்டில் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றது வந்து வலியாது. ஸோ கஸ்டமர் வந்து கம்ஃபர்டபுளாக இந்த பிளேட்டில் வந்து நல்லா ஃபீஸபிளாக அழகாக நல்லா ஃபீல் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ நாங்கள் கண்டிப்பாக இந்த பிளேட்டில் வந்து கொடுக்குறோம், ஓகேங்களா? தயவுசெய்து எங்களுடைய B Tech Mom பானிபூரியை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிளேட். ஸோ இந்த பிளேட் எதுக்குன்னா நாங்கள் இடியாப்பமும் சேல் பண்ணுறோம். ஸோ இடியாப்பமும் சேல் பண்ணுறோம். இடியாப்பத்துக்கு வந்து இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னா ஓரளவுக்கு இருக்கும். பட் நாங்கள் வந்து இதை ரிஜெக்ட் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு வந்து இந்த பிளேட் வந்து தேவையில்லை. ஸோ இதை ரிஜெக்ட் பண்ணுறோம்.
ஆனால் இது ஒன்று யூஸ் ஆகும். ஏன்னா இதில் நம்ம வந்து யாரெல்லாம் நிறைய பானிபூரி கேட்குறாங்களோ அவங்க சாப்பிட இதில் வச்சு நாங்கள் கொடுத்துடலாம். இதனால் இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். எல்லாமே எங்கள் அம்மா.
அதுக்கடுத்தது பேக்கிங் கண்டெய்னர். ஸோ இதை பாருங்க, இதுதான் பேக்கிங் கண்டெய்னர். ஸோ ஒரு நிமிஷம், இது இது வந்து பெரிய பேக்கிங் கண்டெய்னர். லிதிஷா அதை காமி. இது வந்து சின்ன பேக்கிங் கண்டெய்னர் இது, ஓகேங்களா?
இதான் இதான்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா
இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி வச்சு நம்ம சைடில் ஃபுல்லாக டேப் போட்டு ஒட்டிடணும். இங்கே ஒரு டேப் போட்டு இங்கே ஒரு டேப் போடணும், அவ்வளோதான்.
ஓகே
ஆனால் இது கொஞ்சம் க்ளோஸ் பண்ண கஷ்டம்.
ஓகே இது பார்த்தீங்கன்னா சின்ன பேக்கிங் கண்டெய்னர், இது பிக் பேக்கிங் கண்டெய்னர். இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல்.
இது வந்து எதுக்குன்னா நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் பார்சல் பண்ணுவோம்ல, அதுக்கு தான்.
அது ஓகே. இது எதுக்குன்னா இது வந்துங்கன்னா ஐநூறு எம்எல் பேக்கிங் கண்டெய்னர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமோசா, ஜிலேபி அது எல்லாமே இதில் பேக்கிங் பண்ணலாம்.
இல்லை பானிபூரி கூட பேக்கிங் பண்ணலாம். அதுக்கு
இந்த பிளேட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பானிபூரி சாப்பிட்லாம். அதாவது தண்ணி ஊற்றி ஆறு பானிபூரி சாப்பிட்லாம். ஸோ இதில் நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்லாம். ப்ளஸ் இடியாப்பமும் இதில் நல்லா ஃபிட் ஆகும். இடியாப்பம் ப்ளஸ் வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம். ஸோ இந்த பிளேட்டும் நல்லாயிருக்கும் பாருங்கள்.
நாங்கள் ஃபஸ்ட்டு காமிச்சோல்ல ஒரு பிளேட், அதே மாதிரி இந்த பிளேட் வந்து இதுக்கு இடியாப்பம் நல்லா செட் ஆகும்.
பட் ஓகேங்களா?
இது எத்தனை இன்ச்சுன்னு எனக்கு தெரியல.
இதுதாங்க நாங்கள் வாங்கியிருக்க. நாங்கள் வந்து ஒரு பேக்கிங் சேல் பண்ணுற இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரெகுலராக அவங்கக்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து எல்லாம் என்னென்னா பாக்கு மட்டையில் வந்து பேக்கிங் கண்டெய்னர் ட்ரையல் பார்க்குறோம். ஸோ பார்த்துட்டு இதில் செலக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாம் செலக்ட் பண்ண போகிறது பிளாஸ்டிக் கண்டெய்னர். சில விஷயங்கள், அதாவது சாம்பார், அந்த சால்னா, பானிபூரி சால்னா ப்ளஸ் வடகறி, ஸோ இது போல் ஐட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்திருக்கிறது
இந்த ஒரு பெரிய பெரிய இது பாக்ஸ்.
ம் ஓகேங்களா? இப்போ இந்த